Sivakasi மாமன்ற கூட்டத்தில் தேசிய கீதத்தை மேயர் அவமதித்ததாக பாஜக உறுப்பினர் குமரி பாஸ்கரன் பதாகை ஏந்தி அங்கு காட்டிய அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதனால் அந்த கூட்டத்தில் ஒரு ச கைகலப்பானது ஏற்பட்டிருக்கிறது. பதாகை ஏந்திருப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் உறுப்பினர் ரவிசங்கர் குமரி பாஸ்கரை அடிக்க முற்பட்டதால் அங்கு ஒரு பரபரப்பான சூழ்நிலையானது காணப்படுகிறது. இருவருக்கும் இடையே மாமன்ற கூட்டத்தில் கைகலப்பு ஏற்பட்ட நிலையில் பிற உறுப்பினர்கள் குமரி பாஸ்கரனை சூழ்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருவதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. சிவகாசி மாமன்ற கூட்டத்தில் கைகலப்பானது ஏற்பட்டிருக்கிறது. மேயர் தேசிய கீதத்தை அவமதித்ததாக பாஜக உறுப்பினர் பதாகைகளை ஏந்தி உள்ளார். அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதனால் அங்கு ஒரு கைகலப்பானது ஏற்பட்டிருக்கிறது. இருவருக்கும் இடையே மாமன்ற கூட்டத்தில் கைகலப்பு ஏற்பட்ட நிலையில் பிற உறுப்பினர்கள் குமரி பாஸ்கரனை சூழ்ந்து அங்கு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. சிவகாசி மாமன்ற கூட்டத்தில் தேசிய கீதத்தை மேயர் அவமதித்ததாக பாஜக உறுப்பினர் குமரி பாஸ்கரன் பதாகை ஏந்தி இருக்கிறார். இந்நிலையில் பதாகை ஏந்தியிருப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்த காங்கிரஸ் உறுப்பினர் ரவிசங்கரை குமரி பாஸ்கரன் அடிக்க பாய்ந்ததால் பரபரப்பான சூழ்நிலையானது காணப்பட்டது. இருவருக்கும் இடையே மாமன்ற கூட்டத்தில் கைகலப்பு ஏற்பட்ட நிலையில் பிற உறுப்பினர்கள் குமரி பாஸ்கரனை சூழ்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் கார்த்திகேயன் வழங்க கேட்கலாம். கார்த்திகேயன், சிவகாசி மாமன்ற கூட்டத்தில் கைகலப்பானது ஏற்பட்டதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. என்ன நடந்தது, விவரங்கள் என்ன?
அதாவது சிவகாசி மாமன்றத்தில் அவசர கூட்டம் இன்று காலை பதினோரு மணிக்கு மேல் தொடங்கியது. அதாவது இந்த கூட்டம் இன்னைக்கு எதுக்கு நடந்ததுன்னா, கடந்த பதினொன்றாம் தேதி ஒரு சாதாரண கூட்டம், மாமன்ற கூட்டம் நடந்தது. அதில் வந்து தொண்ணூத்தி எட்டு தீர்மானங்கள் வந்து வாசிக்கிறதுக்கு தொடங்கும் போதே ஒரு மாமன்ற உறுப்பினர், அதாவது வீட்டு மன்ற அந்த வீட்டுமனை அங்கீகாரம் கொடுப்பதற்கு எந்த நீங்கள் அடிப்படையில் கொடுக்கிறீர்கள், அந்த தீர்மானத்தை நாலு தீர்மானம் ரத்து செய்ய வேண்டும் என்று ஒரு திமுக மாமன்ற உறுப்பினர் ஸ்ரீனிகா அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் ஆவேசமடைந்த மேயர் சங்கீதா இன்பம் இத்துடன் தொண்ணூத்தி எட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதாக அறிவித்து கூட்டத்தை முடித்து விட்டதாக தெரிவித்து விட்டு கூட்டத்தை விட்டு வெளியேறினார். அதன் எதிரொலியாக மீண்டும் அதே தொண்ணூத்தி எட்டு தீர்மானங்கள் தீர்மான பொருள்களை வைத்து இன்று வந்து அவசர கூட்டம் இன்று நடந்து தொடங்கியது. அப்போது கடந்த கூட்டத்தில் தேசிய கீதம் பாடப்படாமல் கூட்டத்தை முடித்ததால் பாஜக உறுப்பினர் குமரி பாஸ்கரன் என்பவர் மேயர் தேசிய கீதத்தை அவமதித்ததாக ஒரு பதாகை ஏந்தினார். அதற்கு வந்து காங்கிரஸ் உறுப்பினர் காங்கிரஸ் மாமன்ற உறுப்பினர் ரவிசங்கர் எதிர்ப்பு தெரிவித்ததால் அவர்கள் இருவர் இருவருக்குள் கைகலப்பு ஏற்படும் சூழ்நிலை உருவானது. உடனே பாஜக உறுப்பினருக்கு எதிராக காங்கிரஸ் உறுப்பினர்கள் அனைவரும் போராட்டத்தில் குவித்ததால் கூட்டத்தில் அமளி ஏற்பட்டது. இதற்கிடையே அனைவரையும் சமாதானப்படுத்திய ஆணையாளர் மற்றும் மேயர், துணை மேயர் அனைவரும் அனைத்து மாமன்ற உறுப்பினர் சமாதானப்படுத்த சமாதானப்படுத்திய நிலையில் மீண்டும் திமுக மாமன்ற உறுப்பினர் ஸ்ரீனிகா எழுந்து கூட்ட பொருள் குறித்து பேசிக் கொண்டிருக்கும் போது மேயர் தான் பதில் கூற வேண்டும், நான் கேட்ட கேள்விகளுக்கு ஏன் மாமன்ற உறுப்பினர் பதில் கூறுகிறார்கள் என்று என்று கூறியதால் திமுக மாமன்ற உறுப்பினர்களிடையே கைகலப்பு ஏற்படும் சூழல் உருவானது. அதனால் ஆத்திரமடைந்த மாமன்ற உறுப்பினர் ஜெயின்லாபுதீன் என்பவர் சேரை கீழே தள்ளிவிட்டதால் கூட்டத்தில் மிகுந்த பரபரப்பு ஏற்பட்டது. பின்பாக காவல்துறையினரும் ஆணையாளர், மேயர், துணை மேயர் ஆகியோர் அனைத்து மாமன்ற உறுப்பினர்களையும் சமாதானப்படுத்தி அவரவர் இருக்கையில் அமர வேண்டும் என்று கூட்டத்தை தொடர்ந்து கூட்டம் தொடர்ந்து இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சிவகாசி மாமன்ற கூட்டத்தில் தேசிய கீதத்தை மேயர் அவமதித்தாக பாஜக உறுப்பினர் பதாகை ஏந்தினார். இதற்கு காங்கிரஸ் உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் கைகலப்பு ஏற்பட்ட நிலையில் பின்பு அனைவரும் சமாதானப்படுத்தப்பட்டு தற்போது மாமன்றம் மீண்டும் கூடியிருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கார்த்திகேயன்.